விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்துட்டு, அதாவது சுவாமி லட்சுமி பிரியாவும் வந்துட்டு நம்மளோட டைரக்டர் சாரோட யூடியூப் சேனல் வந்து கேக்கு சாப்பிட்டாங்க இல்லையா? அந்த கேக்கு சாப்பிட்ற வீடியோ பயங்கர காமெடி, பயங்கர ஃபன்னு. குழந்தைங்க மாதிரி ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது வளர்ந்த குழந்தைகள் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பருங்க, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த கேக் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது போல். டைரக்டர் சாரோட ஒய்ஃபு பண்ணது அவ்வளோ டேஸ்ட்டு. அதனால் அவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. கேக்கு யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கும் கூட தான் சீஸ் கேக் பிடிக்கும். அதை சுவாமி வளைச்சு வளைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தார். காவேரி வந்து, அதாவது லட்சுமி பிரியா வந்து, நம்ம இப்போ சாப்பிடக்கூடாது, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணணும், நம்ம தனியாக போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அவங்க வச்சுருக்காங்க. சுவாமி வந்து அவங்க வந்து 3 பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்குறாங்க. சாய் பிரமோதிதா அதை டைரக்டருக்கு ஒன்று, சுவாமிக்கு ஒன்று, லட்சுமி பிரியாவுக்கு ஒன்று. அதை சுவாமி வந்து ஒன்று நமக்கு தானே ஒன்று தானே அப்படின்னு அவர் ஒன்று சாப்பிட்டாரு. லட்சுமி பிரியா என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டையும் தூக்கி அவங்க பேக்கில் வச்சுட்டாங்க. ரெண்டையும் ஷேர் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டு எல்லாருமே வந்து மூணையுமே வந்துட்டு ரெண்டு ஒரு டப்பாவை ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு ஒன்று ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அது சூப்பராக இருந்தது. சுவாமி செம ஃபன்னு, செம காமெடி, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் பாருங்களேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு செம ஒரு இது, இந்த வீடியோ செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கேக்கு பொதுவாகவே வந்து யார் பண்ணாலும் நம்ம சாப்பிடுவோம். கடையில் வாங்கி கொடுத்தா கூட நம்ம சாப்பிடுவோம். ஆனால் வீட்டில் இவங்களுக்காக ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது இருக்குது. நல்லா இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது. லாஸ்ட்டு வீடியோ போடும்போது கூட அந்த கிளிப்பு ஒரு சின்னதாக போடும்போதே நம்ம பயங்கரமாக வந்து அதை பார்த்து ரசிச்சிருந்தோம். இப்பயும் வந்து செம்மையாக வந்து கலக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இவங்கக்குள்ளேயும் ஒரு குழந்தைங்க இந்த மாதிரி குழந்தைங்க குழந்தை தன்மையோடு பேசுகிறாங்க, செம்மையாக ஃபன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இனி நிறைய நிறைய விஷயங்கள் அதில் இருக்குங்க, பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, லாஸ்ட்டில் வீடியோ முடிஞ்சோடனே Praveen mister and missus Praveen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் 3 பேருமே வந்து பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணியிருந்தாங்க. டைரக்டரும் சரி, லட்சுமி பிரியாவும் சரி, சுவாமியும் சரி, சூப்பராக வந்து அந்த இடத்த வந்து ஃபன்னாக கொண்டு போயிருந்தாங்க. இந்த வீடியோவை பயங்கர ஃபன்னு, ஒரு சின்ன கேக்கை வச்சு செம்மையாக வந்து ஃபன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகான ஒரு வீடியோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சிரிச்சுட்டே இருந்தேன் நான் இவங்களை பார்த்து. சாப்பிட்ற விஷயத்தில் இந்த மாதிரி சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டா அது ஒரு செம்மையாக இருக்கும் இல்லையா, அதுதான் நடந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு வீடியோ, பார்க்குறதுக்கும் செம்ம ஹாப்பி, பயங்கர சந்தோஷம். இவங்க ரெண்டு பேர் இந்த மாதிரி இன்னொரு பக்கமும் இவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ அழகான ஒரு விஷயங்கள் ரெண்டு பக்கம் ரெண்டு பேருக்கிட்டையுமே நடந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கி கலக்கிட்டாங்க. இந்த வீடியோ நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவ்வளோ அழகான ஒரு வீடியோ, ரொம்ப சந்தோஷமாக ஃபன்னாக அந்த வீடியோ வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுதான் அந்த கேக்கு அந்த அளவுக்கு அவங்கள வந்து இழுத்துருக்கு. கேக் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். டைரக்டரே சாப்பிட்டு வந்து என்ன சொன்னார், என் ஒய்ஃப் பண்ணது செம்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதனால் வந்து வீட்டில் போய் சொல்லுவார், இங்கே பாரும்மா, நீ பண்ண கேக்குக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, சுவாமியும் லட்சுமி பிரியாவும் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டாங்க, இங்கே பாரு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படிங்கிறத போய் சொல்லுவார் இல்லையா? வீடியோ ஆதாரத்தோடு போய் அது மக்களுக்கும் அதை வந்து அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். செமையாக வந்து அதை வந்து இது பண்ணியிருந்தாங்க. லட்சுமி பிரியா கேக்கு எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டாங்கங்க. சுவாமி விடுவாரா? எனக்கு வேணும், சரி பாதி வேணும், என்னோட பங்கு வேணும் அப்படின்னு சரி பாதி அடித்து மல்லுங்கட்டி ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க. எல்லாருமே பாதி பாதி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க உள்ளே இருக்கிறவங்க யாருக்குமே கொடுக்கல. டப்பா ஒரு டப்பாவை எடுத்து காலி பண்ணிட்டாரு சுவாமி. லட்சுமி பிரியா பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க, நீ பத்திரப்படுத்தி வச்சிருக்கியா அப்படின்ட்டு சுவாமி எடுத்து சாப்பிட்டு. சூப்பர் வீடியோங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு.